வணக்கம். மழை பெய்தாலே நம்ம வீட்டு செடிகள் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அந்த வகையில் எங்கள் வீட்டு செடிகள் கூட மிகவும் பசுமையாக இருக்குது. என்னென்ன செடிகள் பூக்களோடு இருக்குன்றத இப்போ பார்க்கலாம். தோட்டத்தின் ஒரு சிறு பகுதி மட்டும் இப்போ பார்க்கலாம். இஃபோபியா பாருங்கள், நல்லா வளர்ந்தாச்சு. இதை கண் திருஷ்டிக்காக வளர்க்குறதுன்னு சொல்லுவாங்க. பக்கத்துலேயே பன்னீர் ரோஜா மொட்டு வச்சு நாளைக்கு பூக்கக்கூடிய நிலையில் இருக்குது. நான் ஏற்கனவே வீடியோக்கள் போட்டிருக்கேன். கட் பண்ணி விட்டாலே நமக்கு மொட்டுக்கள் நல்லா வரும். அந்த வகையில் வந்த மொட்டுக்கள் தாங்க இது. நீங்களும் உங்கள் வீட்டில் உயரமாக போகக்கூடிய செடிகளை கட் பண்ணி விட்டிங்கன்னா பன்னீர் ரோஜாக்கள் உடனே மொட்டுக்கள் வைத்து பூக்க ஆரம்பிச்சிரும். எத்தனை கிளைகள் கட் பண்ணி விட்டனோ அத்தனை கிளைகள்லையுமே மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். இது இன்னும் ஒரு வாரத்தில் பூக்க ஆரம்பிச்சிரும். ஒவ்வொன்றா பூக்க ஆரம்பிச்சிரும். அதற்கு அடுத்தபடியாக பக்கத்துலேயே ரெயின் லில்லி பாருங்கள், எவ்வளோ அழகான பூக்கள். மழை வந்தாலே மழைக்கு அடையாளமாக இந்த ரெயின் லில்லி பூத்துரும். 3 கலர்கள் இருக்குது. ரொம்ப அழகாக பூத்துருக்கு பாருங்கள். சாயந்தரம் வரைக்கும் வாடாமல் இருக்கிறது ஒயிட் கலர். பிங்க் கலர் கொஞ்சம் வாடிடும் ஈவினிங்கில். 2 டேஸ் இருந்துட்டு அதுக்கப்புறம் வாடிடும். அடுத்ததாக இருக்கிறது இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய பூக்கள், அடர்த்தியான பூக்கள், காகித பூ ரொம்ப அழகாக பூத்துருச்சுங்க. சின்ன தொட்டியில் தான் இருக்குது. நம்ம கட் பண்ணி விட விட தொடர்ந்து பூத்துக்கிட்டே இருக்கும். இப்போ பெய்த மழையில் இது துளிர் வந்து அப்படியே மொட்டுக்கள் வைத்து பூக்க ஆரம்பித்தாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இப்படி செடிகளை வைத்தால் தானாகவே மழைக்காலத்தில் எந்த உரமும் இல்லாமல், தண்ணீர் கூட இல்லாமல் தானாக வளர்ந்து செழுமையாகிடும். இப்போ நீங்கள் பார்க்குறது ஜின்னியா. அடுத்து செர்பரா மொட்டு வச்சுருக்குங்க. அழகான கலர். ரோஸ் பாருங்கள், நல்ல ஒரு கலர் இது. பூத்ததும் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன்.